ரேஷன் கடை பணியாளர்கள் இன்னும் நியமனம் பண்ணாமல் இருக்கு.
பண்ண போறோம் சார், பண்ண போறோம்.
Welcome to TN Job updates. TN Job update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் கூட்டுறவுத்துறை சார்ந்த மூன்று முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல என்னென்னா, ரேசன் கடை ரிசல்ட்டை பற்றி நம்மளது தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்து இரண்டாவது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமினேஷனை பற்றின ஒரு அப்டேட்டு. அதுக்கப்புறம் DCM course வந்து மறுபடியும் எப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற தகவலை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நீங்கள் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரேசன் கடை ரிசல்ட்டை பற்றி நமது தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து ஒரு காணொலியில் சொல்கிறாங்க. முதல்ல அதை பற்றி பார்க்கலாம்.
ரேசன் கடை பணியாளர்கள் இன்னும் நியமனம் பண்ணாமல் இருக்கு.
பண்ண போறோம் சார், பண்ண போறோம், பண்ண போறோம். பண்ணையில சொல்லிடுறோம், நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்க கேட்குற மாதிரி முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரையில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதன் மூலமாக துறையில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் பற்றாக்குறை நிவர்த்தி செய்யப்படுவதோடு மட்டுமல்லாமல் புதிய வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு, படித்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பது அந்த நோக்கம். அந்த அடிப்படையில் இதுவரை 3 கட்டங்களாக கூட்டுறவுத்துறையின் சார்பில் 12,500 பேர் பணி நியமனம் மாவட்ட ஆள்சேர்ப்பு மையங்களிலும் அதே போல TNPSC போன்ற அமைப்புகளின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு 12,500 பேர் இந்த துறையில் புதிதாக பணி அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள்.
அமைச்சர் சொன்னது என்னன்னா, இது வரைக்கும் 12,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை இது வரைக்கும் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நான்காம் கட்டமாக மறுபடியும் பண்ண போகிறோம் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த ரேசன் கடை ரிசல்ட் வர ஏன் தாமதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பொங்கல் பண்டிகை மற்றும் பணியாளர்களோட பணிச்சுமை காரணமாக தான் வந்து இந்த ரிசல்ட் வந்து வர தாமதமாக ஆச்சு. கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கூடிய விரைவில் வரத்தான் போகுது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிசல்ட் வந்ததுமே பார்த்தீங்கன்னா படிப்படியாக புதிய காலி பணியிடங்களையுமே வந்து நிரப்ப இருப்பதாகவும் அமைச்சர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு பாசிட்டிவான நியூஸாக தான் இருக்குது. அதாவது இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச்சில் கண்டிப்பாக வந்துடும், அதுக்கு மேலே போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா எல்லா ப்ரெஸ் நியூஸ்லேயுமே வந்து அமைச்சர்கிட்ட எல்லாருமே கூட்டுறவுத்துறை ப்ரெஸ் நியூஸ் போனாலே ரேஷன் கடை ரிசல்ட்டை பற்றி தான் எல்லாருமே வந்து கேள்வி கேட்குறாங்க. எதனால் லேட் ஆகுது, பொங்கல் முடிஞ்சு ஒரு மாதம் ஆகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால வந்து கண்டிப்பாக மார்ச்சில் வந்து வர வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்தபடியாக SRB, அதாவது ஸ்டேட் ரெக்யர்மெண்ட் பியூரோ, இந்த எக்ஸாம் வந்து கடைசியாக 2019 தான் வந்து லாஸ்ட்டாக வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து 2025, மொத்தமாக 6 வருடம் வந்து இந்த எக்ஸாம் வந்து வரவே இல்லை. அதே போல் மத்திய கூட்டுறவு வங்கியுமே பார்த்திங்கன்னா 2019 2020 தான் வந்து வச்சாங்க. அதுக்குமே வந்து கிட்டத்தட்ட 5 வருடங்கள் வந்து ஆயிடுச்சு. அதற்கான காலி பணியிடங்கள் கூட ஆல்ரெடி வந்து எடுத்திருந்தாங்க. எவ்வளோ வேக்கண்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து காலி பணியிடங்கள்லாம் வந்து கடந்த 6 மாதங்களுக்கு முன்பே வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த ரேஷன் ஜாப் ரிசல்ட் வந்ததுமே ஒரு 1 or 2 மந்த்ஸ்லேயே வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணிடுவாங்க. அதாவது டிஆர்பி வெப்சைட்டில் அந்த ரேஷன் கடை ரிசல்ட் வந்து ஒரு 1 மந்த் வந்து அதில் இருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அது கிளியர் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக எஸ்ஆர்பி டிஆர்பி வந்து கால்ஃபர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதற்கான நோட்டிஃபிகேஷனுமே வரத்தான் போகுது. அடுத்தபடியாக இந்த டிசிஎம் கோர்ஸுமே பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து கரஸில் வந்து கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ரெகுலரில் பார்த்திங்கன்னா இந்த வருடம் ஜூன் மந்தில் வந்து ரெகுலரில் அட்மிஷன் வந்து போடுவாங்க. கரஸை பொறுத்த வரைக்கும் கிடையாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது only for the internal staff, அதாவது அங்கே ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸுக்காண்டி மட்டும்தான் வந்து அந்த கரஸ் கோர்ஸே வந்து கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்குமே வந்து தற்பொழுது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரேஷன் கடை பணியாளர்களுக்கு மட்டும்தான் வந்து அதுக்குமே வந்து அறிவிப்பு வந்து இன்னுமே வரலை. அடுத்தபடியாக இந்த பேக்ஸ் வந்துச்சு இல்லையா, 2023 சொசைட்டிக்கு எக்ஸாம் வச்சாங்க இல்லையா, அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா டிசிஎம் கோர்ஸ் வந்து நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் 2023 வந்து வேலைக்கு போனவங்களுமே வந்து எஸ்ஆர்பி எக்ஸாம்குள்ளே வருவாங்க. ஏன்னா அவங்களோட சொசைட்டியை பொறுத்து, அதாவது A class, B class, C class சொசைட்டின்னு இருக்கும் இல்லையா, அந்த வந்து அதை பொறுத்து வந்து சம்பளம் வந்து அங்கே வந்து எப்படி இருக்கும், ஏ கிளாஸ்னால் ஒரு மாதிரி, பி கிளாஸ்னால் ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த சொசைட்டிக்கு போனவங்களுமே பார்த்திங்கன்னா இந்த எஸ்ஆர்பி எக்ஸாம்குள்ளே வந்து கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா எஸ்ஆர்பியோட ஸ்டார்டிங் சேலரியே வந்து 35,000 ப்ளஸ் தான். அதனால் அவங்களும் காம்படிஷனுக்கு கண்டிப்பாக வருவாங்க. காம்படிஷன் வந்து ஹெவியாக தான் இருக்க போகுது. ஸோ இப்போவே பார்த்திங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வருடம் ஜூன் மாதத்தில் வந்து இந்த வருடத்திற்கான டிசிஎம் கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே எக்ஸாம் கால்பர் பண்ணிட்டாங்கன்னா ஓரளவு காம்படிஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சப்போஸ் ஜூன் வரைக்கும் போயிருச்சு அப்படின்னா இந்த வருடம் சேர்ந்தவங்க கூட இந்த எக்ஸாமை வந்து நமக்கு காம்படிஷனுக்கு வருவாங்க. ஸோ நீங்கள் இப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 45 நாள்லேயே வந்து எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN Job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.